நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து நம்ம மாயா வேஷம் போட்டு வந்ததை பார்த்து நம்ம சீனு வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாயாக்கும் நம்ம கதிருக்கும் தான் கிட்டத்தட்ட வந்து கல்யாணம் முடிவு பண்ண போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம எல்லாருமே வந்து அந்த கோயிலில் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து அந்த கோயிலில் இருக்கிற தெப்ப குளத்தில் வந்து குளிச்சுட்டு திருநீரெல்லாம் பூசிட்டு கையில் வந்து ஒரு பிள்ளையார் சிலையை வச்சுட்டு, அதாவது வளம் தூக்கிட்டு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் கொண்டு வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து அந்த சிலையை வைக்காரு. சிலையை வச்சுட்டு சாமி கும்பிட்றாங்க. அப்போ வந்து நம்ம ரகுராம் வந்து சாமி கும்பிட்றாரு. இன்றைக்கி வந்து உன் மேலே பாரத்தை போட்டு தான்ப்பா நான் வந்து ஒரு முடிவு எடுக்க போகிறேன், அதுக்கு நீ தான் வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிள்ளையார்கிட்ட வேண்டுற மாதிரி காட்டுறாங்க. பிள்ளையார்கிட்ட வேண்டி முடிச்சுட்டு அவங்க போகும்போது பார்த்தா நம்ம பத்மா இருக்காங்களா, பத்மாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. பத்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் கேட்காரு. ஆ சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை இன்றைக்கி நான் வந்து மாயா மாயா ரகுராம் மாயா சீனு எல்லாருக்கும் வந்து கல்யாண முடிவு நான் எடுக்க போகிறேன், அது வந்து உனக்கு சரிதானே, என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிருவியா மாட்டியா, ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து நீ சரியில்லைன்னு சொல்லி பிரச்சனை பண்ணி அது வந்து பஞ்சாயத்து வரைக்கும் போய் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் இப்போ வந்து உன்கிட்ட முன்னாடியே கேட்குறேன், நான் சொல்கிறத நீ ஏற்றுக்கிருவியா மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு தான் ஆல்ரெடி தெரியுமே அப்படின்னு வந்து அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, அண்ணே நீங்கள் என்ன சொன்னாலுமே நான் ஏற்றுக்கிருவேனே, எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாதுண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா சொல்கிறாங்க. இது போதும், சரி இன்றைக்கி நான் வந்து வேஷம் கட்டிட்டு கடைசியாக வந்து நான் வந்து பதிலை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுராம் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கோயிலில் பெரிய ஆளுகள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வர்றாங்க. ஐயா வந்துட்டீங்களா, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ வந்தாச்சு, உங்களுக்கு கோயில் சம்மந்தமாக எதுவும் எங்கள் சார்பாக செய்யணும்னா சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ரகுராம் சொல்கிறாங்க. ஐயா ஒன்றுமே தேவையில்லையா, நீங்கள் வந்தாலே போதுமையா, நீங்கள் வந்ததே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. சரி சரி ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. சரி யார் யார் என்ன வேஷம் கட்டுறாங்க, எல்லாம் சர்ப்ரைஸாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பாட்டி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு பார்த்தா ஒரு மியூசிக் ஒரு மியூசிக் மாதிரி போடுறாங்க. டக்குன்னு எல்லாருமே அந்த பக்கம் தான் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா அங்கிட்டு பார்த்தா சிவராமும் நம்ம பார்வதியும் வந்து வர்ற வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, இது யாருப்பா புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இது தெரியலையா, இதுதான் சிவனும் பார்வதியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சிவன் பார்வதியா, அந்த வேஷம் போட்டது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது வேறு யார், நம்ம சிவராமும் பார்வதியும் தான் போட்டிருக்காங்க, பேருக்கு ஏற்றாப்புல மேட்சாக போட்டிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் சொல்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் கிடையாதுண்ணே, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணேன்னு காலில் விழுக போகிறாரு. டேய் காலெல்லாம் விழுகக்கூடாது, எந்திரா, இப்போ நீங்கள் வந்து சாமி வேஷத்தில் இருக்கீங்க, அதனால் வந்து காலெல்லாம் விழுகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆயிரம் இருந்தாலும் நான் அவன் தம்பி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து நீ வேஷம் போடாதப்ப, இப்போ வந்து சாமி வேஷம் போட்டிருக்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிண்ணே சரிண்ணே அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து ரகுராம் கேட்காங்க, நம்ம இவங்க பத்மா கிட்ட கேட்பாங்க, பத்மா உன்னோட வீ வீட்டுக்காரங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, தெரியலேனே அவர் ஏதோ சர்ப்ரைஸாக வந்து நான் வந்து வேஷம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார், என்ன சர்ப்ரைஸாக வேஷம் போட்டு வராருன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த பக்கம் அதே மாதிரி ஒரு மியூசிக் போடுறாங்க. அங்கிட்டு நிறைய பேர் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சென்டரில் இருந்து நாராயண வேஷம் போட்டுட்டு நாராயண நாராயண அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. என்னங்க இது நாராயண வேஷம் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நாரதர் வேலை பார்க்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகுறாங்க பத்மா. இல்லை நான் நல்ல விஷயம் தான் பார்ப்பேன், நீ ஒன்றும் கவலையப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பேசி நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம சீனு இருக்கார்ல, சீனு வேஷம் போட்டு வராரு. எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீனு பார்த்தா ராமர் வேஷம் போட்டு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்தவொடனே அவர் எல்லார்ட்டையுமே வணக்கம் சொல்கிறாரு. எல்லாருமே சீனு சூப்பராக இருக்குடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அதாவது நம்ம சீனு வந்து மாயா கிட்ட போய் திட்டுறாங்க. என்ன மாயா நீ பாட்டில் வள்ளி வேஷம் போடுறேன்னு சொல்லிட்ட, ஒழுங்கா அந்த வேஷம்லாம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா சொல்கிறாங்க. எல்லாரும் யார் சொன்னால் அந்த கதிர் தான் சொன்னால், அவன் பேச்சை கேட்காத, நீ நாளைக்கு வேஷம் போட்டேன்னா உன் மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும், அதனால் அந்த வேஷம் போடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா சாயம் தானே பூச போகிறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சாயம் தான் வேண்டான்னு சொல்கிறேன், நான் சொல்கிற வேஷத்தை நீ வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சீனு. என்ன வேஷம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் வந்து நாளைக்கு வந்து ராமர் வேஷம் போட போகிறேன், நீ வந்து சீதையாக தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு தெரியாது, பெரியப்பா தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. ஆனால் சீனுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு ஓரமாக இருக்குது, கண்டிப்பாக நம்ம பேச்சு கேட்டுட்டு அது வந்து சீதையாக தான் வருவா அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஒரு நம்பிக்கையில் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அடுத்து வந்து முருகர் வேஷம் போட்டு நம்ம கதிர் வராரு. கதிர் வந்து எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே வராரு. எல்லாரும் சே முருகருக்கு சூப்பராக இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரையும் எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நல்லது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முருகராகவே மாறி அந்த தூய தமிழில் பேசுவாங்களா அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி முருகர் வந்துட்டார், வள்ளியும் பா தெய்வானை எங்கே அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் கேட்காங்க. அதோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அப்போ தான் நம்ம கதாநாயகி என்ட்ரி, நம்ம மாயா வந்து என்ட்ரி கொடுக்காங்க. சீனு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன வேஷம் போட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா மாயா வந்து வழக்கம் போல் வந்து நம்ம வள்ளி வேஷம் போட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம சீனுக்கு வந்து பயங்கரமான கோபமாயிருது. என்னடா இவன் நம்ம இவ்வளோ சொல்லியும் இவ வந்து வள்ளி வேஷம் போட்டு வந்துட்டா, சாரி ஆமாம் வள்ளி வேஷம் போட்டு வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்தோடனே வள்ளி அங்கே எதுக்கு நிற்கிற, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கதிர் பக்கத்தில் நின்ன உடனேயும் பத்மா சும்மா இருக்காமல் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுறாங்க. சரி முருகருக்கு வந்து வள்ளி வந்துட்டாங்க, அப்போனா ராமனுக்கு யார், சீத்தை எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம சீத்தை வேஷம் போட்டு இவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. யார், நம்ம சாரு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே நம்ம கடு கடுன்னு ஆயிடுது நம்ம சீனுக்கு, என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே இன்னொரு ஃப்ளாஷ்பேக் போகுது. நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஜானகி இருக்காங்கல்ல, அவங்க போய் மாயா கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு உனக்கு வந்து கதிரை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமா, கதிரை தான் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் பெரியப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து பெரியப்பா தான் முக்கியம், போன வருஷம் நான் இந்த இடத்துல இருப்பேன்னு யாராவது சொல்லியிருந்தா நான் வந்து நம்பியிருக்கவே மாட்டேன். ஆனால் இந்த வருஷம் நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த ஃபேமிலியை விட்டு எனக்கு போக மனசு இல்லை, அதனால் எனக்கு பெரியப்பா என்ன பண்ணாலும் எனக்கு நல்லது தான், பெரியப்பா எனக்கு வந்து எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, பெரியப்பா என்ன சொன்னாலும் நான் அதுக்கு சரின்னு சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை கேட்டு வந்து ஜானகி ஷாக் ஆகி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.